ஹாய், இன்றைக்கி green chicken sixty five எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு அரை கிலோ போல் போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை, இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு போல் பெரிய வெங்காயம், இது கூடவே ஒரு ஸ்பூன் தயிர், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சிக்கனோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஆஃப் அன் ஹவர் நம்ம வச்சு எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த சிக்கனை போட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுத்தோன்னா சூப்பரான green chicken sixty five ready. இந்த சிக்கன் நல்லா சாப்பிட்றதுக்கு ஜூஸியாகவும் அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.